கமுலா இயக்கத்தில் dhanush நடித்திருக்கும் kubera திரைப்படம் நாளை வெளியாகவிருக்கிறது. படத்தின் ட்ரெய்லர் நல்ல வரவேற்பை தான் பெற்றது. இருப்பினும் தமிழ்நாட்டில் படத்தின் டிக்கெட் புக்கிங் சொல்லிக் கொள்ளும்படி இல்லாதது dhanushின் ரசிகர்களிடம் அதிர்ச்சியை கொடுத்தது. இதற்கிடையே kubera படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் dhanush பேசியது பெரிய ட்ரெண்டான சூழலில் ப்ளூ சட்டை மாறன் கலாய்த்திருக்கிறார். படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய dhanush, நீங்கள் 4 வதந்திகளை பரப்பி என்னை காலி செய்துவிடலாம் என்று நினைத்தால் உங்களால் ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாது. என்னுடைய ரசிகர்கள் எனக்கு வெறும் ரசிகர்கள் மட்டுமில்லை, அவர்கள் என் வழித்துணைகள். அவர்களது கையும் ஆண்டவனின் கையும் இருக்கும் வரை நான் முன்னேறி போய்க்கொண்டே இருப்பேன் என பல விஷயங்களை பேசினார். அவரது இந்த பேச்சு அவரது ரசிகர்களிடையே நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றாலும் பொதுவான ரசிகர்களிடம் ட்ரோலை தான் சந்தித்திருக்கிறது. அப்படியே ரஜினியின் பாடி லாங்குவேஜை காப்பியடித்து பேசுகிறார் என்று கிண்டல் செய்த அவர்கள், மேடைக்கு மேடை dhanushுக்கு இதே வேலையா போச்சே, ஏன் இவ்வளவு பில்டப்பை தனக்கு தானே கொடுத்துக் கொள்கிறார் என்று கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டுமின்றி அந்த பேச்சில் அவர் நயனை தான் குறிப்பிட்டார் என்றெல்லாம் குரல்கள் எழுந்தன. இந்நிலையில் dhanushின் அந்த பேச்சு குறித்து ப்ளூ சட்டை மாறன் தனது எக்ஸ் தளத்தில், இது கலிகாலம், வெறுப்பு ஓங்கி நிற்கிற காலம், தம்பிகளா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க, என்னை காலி பண்ணணும்னு நினைச்சா ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது, தீப்பந்தம் போல என் ரசிகர்கள் உள்ளவரை நான் மேலே போய்கிட்டே இருப்பேன். dhanush யாரை சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்னு யாருக்கும் புரியல. நயன்தாராவை சொல்றதா ஒரு குரூப் பேசுது, திடீர் தளபதியை பேசுறதா இன்னொரு குரூப் பேசுது. இந்த நடிகர்களுக்கு வெளிப்படையா பேசவும் தைரியம் இல்ல, பேசாம இருக்கவும் முடியல. ஒரே தமாசு தான். ஆடியோ ட்ரெய்லர் லான்ச்சுகளை இப்படி ரசிகர் மன்ற கூட்டமா மாத்துறதே பலருக்கு வேலையா போச்சு. இந்த மாதிரி ஃப்ரீ ரிலீஸ் பஞ்செல்லாம் படம் வந்ததும் ட்ரோல் பண்ணத்தான் யூஸ் ஆகுது. படத்தை ஒழுங்கா எடுத்தா அதை மக்களை பாராட்டி பேசுவாங்க. இப்படி பேசுறதெல்லாம் பயங்கர கிரிஞ்சாகி ரொம்ப நாள் ஆனது இன்னும் இவங்களுக்கு தெரியலையா, இல்லைன்னா தெரிஞ்சும் இப்படி பேசி இருக்கிற ரசிகர்களே ரசிக மனோபாவ மாய வலையை விட்டு வெளியே போயிடாம பாத்துக்கிறாங்களா? படத்துல பொழுதுபோக்கு இல்லைனாலும் இந்த மாதிரி ஃப்ரீ ரிலீஸ் பேச்சுகள் செம்ம என்டர்டெயின்மெண்டா இருக்குடாப்பா. சாரோட மேடை மேனரிசம், டயலாக் டெலிவரி எல்லாம் தலைவர் பாணியில இருக்கிறது மக்களுக்கு ஸ்பெஷல் என்டர்டெயின்மெண்ட் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.